So எல்லாத்துக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் டேனி. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Danny Moto Life. So இன்றைக்கி டி செவன்டீன் கிளப்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி போகிற ரைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஹிடனான ஒரு ஹில் ஸ்டேஷன். நிறைய பேர் மும்பையில் இருக்கவங்க மோஸ்ட்லி வந்து லோனாவாலா, மாத்தேரான் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் தான் ரொம்ப வாட்டி விசிட் பண்ணுறது. பட் நாங்கள் போகிற ஹில் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ஹிடனான ஹில் ஸ்டேஷன். மும்பையில் இருக்கவங்களுக்கு இப்படி ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்குதா அப்படின்ட்டு யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வீடியோ வேறு லெவலில் இருக்க போது செமையான நேச்சர், லேண்ட்ஸ்கேப், வாட்டர் ஃபால் அப்படி இப்படி நிறைய இருக்க போது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். டி செவன்டீன்லேருந்து ஸோ இன்றைக்கி இந்த ரைட்டில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ தாராவிலேருந்து நான் மட்டும் தான் கிளம்பியிருக்கேன். அண்ட் இப்போ சயன்லேருந்து டா டேவிட் கிளம்புவோம். ஸோ லாஸ்ட் ரெண்டு மூணு ரைடாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. டேவிட் Pulsar என்ன வச்சுருக்கான். அண்ட் அப்புறம் அங்கேருந்து செகண்ட் மீட்டப் பாயிண்டில் இம்ரான் அண்ட் அருண், ஸோ இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் நாலு பேர் தான் இந்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். டேவிட் ரைடுக்கு எக்ஸைட்டடா? நம்ம வாஷி டோல்னாக்கா வந்தாச்சு. நம்ம இம்ரான், அருண், இம்ரான் மெசேஜ் போட்டிருக்கான் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு. இப்போ தான் வேலையிலேருந்து வந்திருக்கான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி லைனப் கொஞ்சம் சின்ன லைனப் தான், but it doesn't matter. Pulsar N S நம்ம அருண்க, சாரி நம்ம டேவிட்க, நம்ம G S three ten Xpulse rally நம்ம முகமது பாய்க்கு. சரி, இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்புறோம். வழியில் இந்த ட்ரெக், இந்த ஹைடன் ஸ்பாட்டை பற்றி நம்ம நிறைய பேசலாம். ஸோ முகமதை லேட் பண்ண கொடுத்துருக்கேன், நான் டெய்ல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு to the hidden hill station. கொடி பறக்குதா பின்னாடி? ஆக்சுவலி நேற்று ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் பண்ணேன், ஆக்சசரிஸ் ஃபிட் பண்ணேன். ஆக்சுவலி ஒரு ஃப்ளோ ஃப்ளாக் போல் பின்னாடி மாட்டியிருக்கேன், டாப் பாக்ஸ் பின்னாடி. ஸோ அதில் நம்ம டி செவன்டீனுக்கு ஃப்ளாக் மாட்டியிருக்கேன். ஸோ அப்படி கன் மாதிரி பறக்குது. ஸோ இந்த லொக்கேஷனை பற்றி நான் ஒரு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு ஹிடன் ஹில் ஸ்பாட்டுக்கு தான் போகிறோம். ஹிடன் ஹில் ஸ்டேஷன். ஆக்சுவலி அந்த ஊரில் வெறும் ஒரு முப்பது வீடு தான் இருக்குது. இந்த முப்பது வீடு தான் அந்த ஊரே, வேற ஒன்றுமே இல்லை. சுற்றி விவசாய நிலம், சுற்றி க்ரீனரி, சுற்றி மலை, வாட்டர் ஃபால், இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ இது மும்பைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரும் நீங்கள் மும்பைலேருந்து வரீங்கன்னா. அண்ட் பூனேலேருந்து வரீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும். நாசிக்லேருந்து வரீங்கன்னா one ten one twenty kilometres வரும். ஸோ இதுதான் கிலோமீட்டர்ஸ்க்கு ரேஞ்சு. அண்ட் நீங்கள் பர்சனலாக வெஹிக்கிள் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, because train ரூட்லாம் ஆக்சசபிள் கிடையாது, only with a private vehicle. இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு டீட்டெயில் வந்து நான் லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன், இந்த வீடியோக்கு எண்டில் தான் இந்த பேரை சொல்லுவேன். ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிற ரூட் என்னென்னா மும்பை அண்ட் மும்பை டு அம்பர்நாத், பத்லாப்பூர், அப்புறம் மொரோஷி, அண்ட் மொரோஷிலேருந்து மால்ஷேட் காட், அண்ட் மால்ஷேட் காட்லேருந்து முத்தாலனை காட் வரும், முத்தாலனை காட்லேருந்து அந்த ஹில் ஸ்டேஷன் வரும். விடிஞ்ச பிறகு நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசுவோம். இப்போ நம்ம ரைடு பண்ணிவிட்டு நாங்கள் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸை கவர் பண்ண பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
ஓகே, ஆஃப்டர் ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் ரைடு பண்ணி உடம்பெல்லாம் லைட்டாக டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு பிளாக் டீ அடிப்போம். வீட்டிலேருந்து பண்ணி கொண்டு வந்திருக்கோம் பிளாக் டீ.
விடிஞ்சிடுச்சு, ஆனால் நாங்கள் இன்னும் போய் சேரலை. ஸோ அந்த இனிமேல் வர ரூட் எல்லாமே ஃபுல்லாக அப்படி அழகாக இருக்கும், ரெண்டு சைடும் பச்சை பச்சையாக இருக்கும். அப்படி ஒரு சிங்கிள் ரோடு தான், அப்படி போய்கிட்டே இருக்கலாம். வாவ், சீனரி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, வேற லெவல். ரோடு தெரியல. இந்த வர ரோடு எல்லாமே இப்படிதான் இருக்கு, இப்படி இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் தான் இருக்குது. இப்படி போனோடனே ரோடே தெரிய மாட்டேங்குது, ரோடு எங்க இருக்குன்னு. இந்த லொகேஷன் பாருங்களேன், அப்படி சூப்பராக இருக்கா. அப்படி ஃபுல் பிளாட்டியூ, ரெண்டு சைடும் பிளாட்டியூ, பச்சை பச்சையா இருக்கு. நடுஸ்ல இப்படி ஒரு ரோடு, வைபே வேற. உண்மையே சொல்றேன், மோட்டார் சைக்கிள் லவர் யாராவது ரைடிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், bike ride பண்ண ரொம்ப பிடிக்கும் இப்படி அப்படி நினைச்சிட்டு யாராவது இருப்பீங்க தெரியுமா, அவங்களுக்காக பெஸ்ட் ரோடு இதுதான். இப்போ நாங்கள் இருக்கிற ஊருக்கு பேரு பஸ்டே பாடா, பஸ்டே பாடா அப்படின்னு ஒரு ஊருக்குள்ள தான் இருக்கும். இந்த நேச்சரை பாருங்களா, wow wow what a view. அதான் எங்களுக்கு இங்க அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படி நின்று நின்று போட்டோ எடுக்கணும் போலயே இருக்குது. ஃபுல்லா வியூ, ஒரு ஒரு வியூ அப்படி இருக்குது, பாப்பா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஒரு ஒரு டேர்னிங்லேயும் ஒரு ஒரு நேச்சர். ஊர் வருது, அப்படி இப்படி அழகான ஒரு நேச்சர் வருது, ஊர் வருது, இப்படி அழகான நேச்சர் வருது.
வா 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 வா. இந்த குண்டுகுழியில் நாங்கள் அட்வென்ச்சர் ரெண்டு வச்சுருக்கோம், ரெண்டு. ஸோ நாங்கள் அப்படியே வந்துட்டோம் தட தட தடன்னு. டேவிட் என்ன வச்சுட்டு பாவம் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். இதுதான் அந்த காலு வாட்டர் ஃபால். காலு வாட்டர் ஃபால்னு ரொம்ப ரீல்ஸு ரொம்ப வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு மூணு நாலு ஸ்டெப்பு தண்ணி வரும். அது இங்கோட்டு தான் போனோம். அந்த அந்த வாட்டர் ஃபால் கூட இங்கேருந்து கிளியராக தெரிஞ்சிச்சு. எங்கள் லைட்டாக தெரியுது. இப்போ ஃபாக் இருக்கிறதால தெரில, மறைஞ்சிச்சு. ஆ அண்ணா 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 இருக்குது, அண்ணா இருக்குது, அங்கே தெரியுதா? அதுதான் அதுதான் அந்த காலு வாட்டர் ஃபால். இப்போ நம்ம எதுக்கும் தாண்டி போகிறோம். இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் இந்த மால்ஷேட் காட்டுக்கு வந்துட்டோம். காட்டு காட்டு தான் மேலே ஏறிட்டு இருக்கோம். இனி எப்படி எல்லா ரோடும் இப்படி தான் வளைஞ்சி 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 போவோம். ஓ வாட்டர் ஃபால், இங்கே ஒரு வாட்டர் ஃபால், இங்கே ஒரு வாட்டர் ஃபால், எல்லாம் வாட்டர் ஃபாலாக இருக்குது. இல்லை என்ன இல்லை வண்டி போக மாட்டேங்க. இல்லை ஏன் வண்டி போக மாட்டேக்கு? I think warning light கொடுக்கு. இன்ஜினுக்கு லைட்டு வருது. ஆ இறங்கு இறங்கு, நான் சைடில் நிப்பாட்டுறேன். இறங்கு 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 இறங்கி பிடிச்சிக்க வண்டியை. ஏ ஜிஎஸ்ல இவ்வளோ பிரச்சனைலாம் வருதா? நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு பந்தாயிடுச்சு. என்னன்னு தெரியலையே.
வண்டிக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு த்ராட்டல் ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு வேண்டி வண்டி வாங்கி ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தான் ஆச்சு. த்ராட்டல் ஆஃப் ஆயிடுச்சு. இன்ஜினுக்கு ஒரு எரர் காமிச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு சும்மா வார்ம் அப் விட்டேன். மேபி பில்லியன் இருந்துச்சா, பில்லியன் சீட் கூட இருந்தேன். வித் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் தான் வந்தேன். ஏன்னா காட்டில் வேறு ஏறணுமா, மேபி கொஞ்சம் ஓவர் ஹீட் ஆயிருக்கும் அப்படின்னு நினச்சா விட்டேன். பட் இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் மறுபடியும். இந்த வார்னிங் லைட் வந்துச்சு, அப்படியே இங்கே இன்ஜினுக்கு எரரும் காமிச்சிச்சு. இப்போ போயிடுச்சு. இப்போ வார்னிங் லைட்டும் போயிட்டு இன்ஜினுக்கு இதுவும் போயிடுச்சு. ஓகே, த்ராட்டல் கொடுக்கு. இன்னும் எங்களுக்கு ஐம்பது கிலோமீட்டர் போகணும். ஆனால் அது வரைக்கும் இஷ்யூ கொடுக்காம இருந்தால் நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு தெரில.
வண்டி இது வரைக்கும் ஓடுது, ஏதோ பிரச்சனை கொடுக்காம இருந்தால் சரி. மேபி எனக்கு அது ஹீட்டிங் இஷ்யூ ஆயிடுச்சு, அதுதான் அப்படின்னு தோணுது. பட் ஆனால் புது வண்டி ரேடியேட்டர் இருக்குது வர இதுக்கு எப்படி எப்படி ஒரு ஹீட்டிங் இஷ்யூ ஆச்சு, எனக்கு அதுதான் ஒரு டவுட்டாகவே இருக்குது. சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணேன், அவன் சொல்கிறான் கி த்ராட்டில் இஷ்யூ இருக்குது, த்ராட்டில் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆகிட்டு, ஸோ அதால் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்கிறான், நீங்கள் கொண்டு வாங்க அப்படிங்கிறான். நான் வண்டி வாங்கின காரணமே ஒரு இதுதான், லைக் ஒரு நல்ல வண்டி வாங்க வாங்குறதும் வாங்குறோம், நல்ல வண்டியை வாங்குறோம், அதுக்கப்புறம் அது பிரச்சனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வண்டி வாங்கினது. பட் ஆனால் அது இப்படி பிரச்சனை கொடுக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு காட் கிரேஸால் ஏதோ வண்டி சால்வ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வச்சு நிறைய நிறைய பெரிய பெரிய பிளான்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி சின்ன இஷ்யூக்கு இவ்வளோ ரெண்டு மாதத்துல இவ்வளோ பெரிய பெரிய இஷ்யூலாம் காமிச்சுன்னா என்ன சொல்ல தெரில. ஓ, இந்த ரைடை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் காமிக்கணும் என்னன்ட்டு. அப்படின்னு முடிச்சிடணும், எப்படியா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடணும். இது இது ஒரு டென்ஷன் இப்போ எனக்கு. ரைடுக்கு மூடே போயிடுச்சு அப்படி இருக்குது எனக்கு. நான் உதாப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊருக்குள்ளே தான் வந்திருக்கோம். ஸோ அந்த முத்தாலினை காட்டு வந்து இந்த உதாப்பூர் ஊரில் இருந்து தான் கனெக்ட் ஆகும். ரைட் பண்ணணும்னு நினச்சி வந்தது தான் அந்த முத்தாலினை காட்டு. ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து வியூவை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மலைக்கு ஓடி சுற்றி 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 தான் இந்த மலைக்கு பின்னாடி போய் தான் அந்த ஊர் வரும். இப்போ இந்த மலைக்கு மேலே தான் ஏற போகிறோம். இந்த மலை ஏறவும் முத்தாலினை காட்டு ஸ்டார்ட் ஆகும். இப்போ இடிச்சிருப்பான் ரெண்டு நிமிஷத்தில். வா வா வா, சுற்றி சுற்றி லேண்ட்ஸ்கேப் தான், சுற்றி சுற்றி வியூ, சுற்றி சுற்றி வியூ, வேற லெவல் வியூ. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு வியூ வருது. வா வாவுன்னு தான் சொல்ல வருது. அவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு சீனும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த ஊரோட பேர் ஃபோஃசாண்டி. ஊருக்கும் பிரிட்டிஷ்க்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஒரு பிரிட்டிஷ்காரர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. இந்த ஃபோஃசாண்டி ஊரில் ஒரு கேவ்ஸ் இருக்குது. சாரி, அந்த காலத்தில் என்னென்னா அந்த கேவுக்குள்ளெல்லாம் ஆதிவாசிஸ்லாம் நிறைய தங்கியிருந்தாங்க அப்படின்ட்டு நிறையா சொல்கிறாங்க. ஆனால் இப்போவும் என்னென்னா இப்போவும் அந்த ஆதிவாசிஸ் இருக்காங்க. ரொம்ப கேவ்ஸ் இருக்குது இந்த இடத்துல, கேவ்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு கேவ் தான் நம்ம கேவ் போக போகிறோம். அங்கே யார் இருக்கா என்ன நம்ம பார்ப்போம், போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த கேவுன்னு பார்ப்போம். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. அந்த வாட்டர் ஃபாலை நம்ம பார்த்துட்டு அப்படியே இந்த இந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி ஃபுல் ஆல்மோஸ்ட் அந்த ஊரை, இந்த ஃபோஃசாண்டி ஊரை நம்ம கவர் பண்ணுற மாதிரி தான் அந்த ஃபுல் வாக் இருக்க போது. ஸோ நாங்கள் தேடி வந்த வாட்டர் ஃபால் வந்து எப்படி வேறு லெவலில் இருக்குது. வாவ், இது எப்படி வேறு லெவலில்.
ஸோ ஃபைனலி நாங்கள் அந்த ஃபோஃசாண்டி வில்லேஜ்குள்ளே வந்துட்டோம். இங்கே ஒரு வாட்ச் டவர் இருக்குது. நம்ம முகமது போய் உட்காந்துருக்கான். ஸோ நம்ம வண்டியெலாம் அங்கே நிற்கிது. ஸோ இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே ஒரு கேவ் தெரியுதா? ஸோ அந்த கேவுக்கு தான் போகிறோம் அடுத்தது. ஸோ அந்த கேவில் இன்னும் ஆட்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க உள்ளே. அவங்க லைஃப் ஸ்டைலில் அந்த கேவுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ உள்ளவே பார்க்கலாம் எப்படி கேவ்ஸ் எப்படி இருக்குது, அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட முடிஞ்சால் ட்ரை ப கான்வர்சேஷன் க்ரியேட் பண்ணி பார்க்கலாம், பேசி பார்க்கலாம் எப்படி என்னன்ட்டு. ஸோ எப்படி வாழ்கிறாங்க, எவ்வளோ வருஷமாக இருக்காங்க உள்ளே, அப்படி டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. இந்த மலை இந்த மலைக்கு உள்ளே தான் ஒரு குகை இருக்குது. அங்கே தெரியுதா? பக்கத்தில் போய் பார்ப்போம்.
மாட்டு கொட்டாய்
இதான்
எவ்வளோ?
ஏ இது இவ்வளோ இத்தனை
அது शंभर फूट है।
வாட வருது. ஸோ இதுதான் அந்த குகை. இந்த குகைக்குள்ளே தான் ஆட்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க உள்ள. அம்மா, கீழே குனிஞ்சு தான் அப்படி போண்டதாக இருக்குது.
ये
இதில் ஏதோ ஆடு இருக்குல்ல, அது என்னது? அது ஆடா என்னது?
ஆடுதான், ஆடு ஆடு.
குட்டியோ பெருசா?
இல்ல இல்ல, மாடு மாதிரி இருக்கு, கண்ணுக்குட்டி.
ஆ கண்ணு.
बकरा है क्या? गाय है ना, बच्चा है ना?
இதுதான் அந்த குகை. இப்போ நம்ம உள்ள பார்த்தோம் தெரியுமா? ஸோ இதில் தான் தங்கியிருக்காங்க. உள்ள மாட்டு கொட்டாவும் இருக்குது, அவங்களுக்கு கிச்சன் எல்லாமே உள்ளதாக இருக்குது. இதில் தான் தங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க இன்னுமே.
உள்ள போயிட்டு வந்தோம்.
ஆனால் ஆக்சுவலி உள்ள வேலை நடந்துட்டு இருக்கு, அது ரொம்ப உடஞ்சிட்டு இருக்கலாம். அது சும்மா பேஸ்மெண்ட் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ள ஒரு மாடு கிடக்கு, மாட்டு கொட்டை தான் மாடு இருக்குது. மற்றது ஏதோ மேய போயிருக்கான்.
பட் எப்படி தான் இந்த இடத்துல ஸ்டே பண்றாங்களோ.
இது மட்டும் இல்லை, இன்னும் இது இந்த ஊரில் ஏகப்பட்ட கேவ்ஸ் இருக்காங்க. அந்த கேவ்ஸில் இன்னும் ஆட்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இது நம்ம பார்த்ததுல ஒரு கேவ் தான், ஆனால் இன்னும் நிறைய கேவ்ஸ் இருக்குது.
இந்த ஊரோட பேரில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிரிட்டிஷ் வந்து ரூல் பண்ணிகிட்டு இருக்க டைமில் போப்புன்னு அப்படி ஒரு ஒரு பிரிட்டிஷர் இருந்தாராம். ஸோ அவர் வந்து சும்மா ஹண்டிங்கு அப்படி அதுக்காக வந்து அப்பப்போ அப்படி ஊருக்குள்ளே வர வழக்கம். ஸோ அந்த டைமில் என்னென்னா சும்மா அப்படியே ஹண்டிங்காக அப்படியே வர மோஸ்டில் இப்படி இந்த இந்த பியூட்டிஃபுல் இந்த லேண்ட்ஸ்கேப் எல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அங்கேயே ஒரு கேஷல் மாதிரி ஒன்று கட்டி, அங்கேயே அவருக்குன்னு ஒரு வீடு மாதிரி கட்டி, அதுக்கு பக்கத்தில் வாட்ச் டவர் மாதிரி கட்டி அங்கேயே அவர் தங்க வாழ ஆரம்பிச்சாராம். ஸோ வாரத்தில் ஒரு நாள் வந்து அந்த ஹண்டிங் வர மோஸ்டில் ஸோ சண்டே சண்டே மட்டும் வருவாராம் ஹண்டிங்காக. ஸோ ஊர் மக்கள் தெரிஞ்சு என்னாச்சுன்னா, மராட்டியில் ஒரு வேர்டு உண்டு ஆக்சுவலி, என்னென்னா போப் ஏத்தோ சண்டே அப்படி. அப்போ போப் வந்து சண்டே வருவார். ஸோ போப் ஏத்தோ சண்டே போப் ஏத்தோ சண்டே அப்படின்னு சொல்லி சொல்லி அது போப் சண்டே போப் சண்டேன்னு ஆகிப்போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது என்ன பண்ணாங்கன்னா அது அப்படி இப்படி ஜம்பிள் ஆகி அது ஃபோப் சுண்டே ஃபோப் சுண்டேன்னு ஆகிப்போச்சு இப்போ. ஸோ இதுதான் அந்த ஊரோட ஹிஸ்ட்ரி. ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரிலாம் கிடையாது, பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இப்படிலாம் ஒரு பிரிட்டிஷர் இருந்துட்டு அவருக்கு பேரே அந்த ஊருக்குன்னு வச்சுருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு கேட்க மோஸ்டில். அண்ட் உண்மையிலே சொல்ல போனால் இந்த லேண்ட்ஸ்கேப்பு இதெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை தான். ஸோ நாங்கள் இப்போ இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாருமே நிறைய மெமரிஸாக கலெக்ட் பண்ணிட்டு தான் போகிறோம் இந்த இடத்துல இருந்துட்டு.
ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான videos, reviews and safety content videos இதெல்லாம் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Danny Moto Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸை விசிட் பண்ணி உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அத்துடன் tata bye see from Danny, bye bye. Night Malshej காட்டினா இப்படி தான் இருக்கும். எங்கேருந்து என்னது உலோண்டு ஒன்றுமே தெரியாது. ஃபுல்லாக ஃபாகாக நிறைஞ்சிட்டு ரோடே தெரிய மாட்டேங்கி. அந்த ஏற்ற லைட்டு தான் பார்த்துட்டு தான் போயிட்டுருக்கு. எவ்வளோ ஃபாக் வருது பாருங்க ஃப்ரண்ட்லேருந்து. அதான் காலையிலேருந்து ஒரு மழை பெய்யலை, இப்போ எவ்வளோ மழை இருக்கு. எங்கடா இருக்கு ரோடு? என்ன இருக்கோ? குளிப்புமா குளிப்புமா சொல்லி மோகதம்.